ஜிவி பிரகாஷ், அதாவது இசை அமைப்பாளராக தமிழ் சினிமாவில் முதல் படத்திலேயே மிகப்பெரிய அளவில் பாராட்டை வாங்கியவர். வெயில் அப்படிங்கிற படத்தின் மூலம் ஒரு மிகச்சிறந்த இசை அமைப்பாளர்னு பேர் வாங்கினார். இத்தனைக்கும் அந்த டைமில் ரொம்ப ரொம்ப கம்மியான வயசு. இந்த வயசில் இப்படி ஒரு மியூசிக் போட்டிருப்பாரா, மெச்சூரிட்டி அப்படின்னு எல்லாருமே பாராட்டி தள்ளினாங்க. அதுக்கப்புறம் ஜிவி பிரகாஷ் இசைத்துறையில் மிகப்பெரிய ஆளுமையானார். அவர் கை வச்சதெல்லாமே மிகப்பெரிய வெற்றி படங்கள் தான், சென்சிபிளான படங்கள் தான். வெற்றிமாறனோட பல படங்கள் பொல்லாதவன், ஆடுகளம், விசாரணை, அசுரன் சொல்லிட்டே போகலாம். அதுக்கப்புறம் ஏஎல் விஜயோட கிரீடம், மதராசப்பட்டினம், தெய்வ திருமகள் இப்படி சொல்லிட்டே போகலாம். ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷுக்கு புகழை அள்ளி தந்த பல படங்கள் இருக்குது. செல்வராவோட ஆயிரத்தி எழுநூறுலாம் மறக்கவே முடியாது, அப்பேற்பட்ட ஒரு வெற்றி படம். ஆனால் இப்படி பீக்கில் போயிட்டு இருந்த நம்ம ஜிவி பிரகாஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு நடிகராக மாறினார். அவர் நடித்த முதல் இரண்டு படங்கள் சரியாக போச்சு. டார்லிங் மற்றும் trisha இல்லைனா நயன்தாரா, இந்த மாதிரி ஒன்று ரெண்டு படங்கள் வெற்றி அடைஞ்சதை தவிர அடுத்தடுத்த படங்கள் அவருக்கு வந்து பெரிய அளவில் கை கொடுக்கல. பேச்சுலர் மாதிரியான ஒரு சில படங்கள் நடுவில் ஹிட்டு கொடுத்தாரும் கூட அவர் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் தோல்வி படங்களையே சமீபத்தில் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு கெட்ட பேரும் வந்துச்சு. ஆனால் நம்ம ஜிவி பிரகாஷ் மீண்டும் இசையமைப்பாளராக கவனம் செலுத்த ஆரம்பித்தார். தனுஷோட படங்களுக்கு தொடர்ந்து மியூசிக் பண்ணி அந்த படங்களோட சாங்ஸ் எல்லாம் வேறு லெவலில் ஹிட்டு கொடுத்தாரு. குறிப்பாக வாத்தி சாங்ஸை சொல்லலாம், இன்னும் நிறையா பாடல்கள். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா மீண்டும் பழைய மாதிரி ஜிவி பிரகாஷ் மியூசிக் டைரக்டராக பயங்கர பிஸியாக ஆரம்பித்தார். ஸோ அப்படி அவர் மியூசிக் பண்ண படங்கள் எல்லாமே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிட்டு இருக்குது. உதாரணத்துக்கு போன மாதம் ரிலீஸ் ஆன நம்ம சியான் விக்ரம் நடிப்பில் உருவான வீர தீர சூரன், இந்த படத்துக்கும் ஜிவி பிரகாஷ் தான் மியூசிக். வேற லெவலில் பிஜிஎம் போட்டிருந்தார். அப்படி சீட்டேஜ் த்ரில்லருக்கு எப்படிப்பட்ட ஒரு இசையை தரணுமோ அப்படி தந்து மிரட்டியிருந்தார் மனுஷன். அந்த படமும் ஹிட்டு. இதோ இப்போது aadhick ரவிச்சந்திரன் இயக்கத்தில் நம்ம ajith நடிப்பில் உருவாயிருக்க good bad ugly, இந்த படமும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. ஒரு நாலு நாள்லேயே நூற்றம்பது கோடி கலெக்ஷனை அள்ளிருச்சு. ஏற்கனவே இதே aadhick ரவிச்சந்திரன் இயக்கத்தில் உருவான மார்க் ஆண்டனி படமும் நூறு கோடி வசூல் படம். அதுக்கும் மியூசிக் வந்து நம்ம ஜிவி பிரகாஷ் தான். ஸோ இப்போவும் பாருங்கள், குட் பேட் அக்லிக்கு அவர் தான் மியூசிக்கு. ஸோ தொடர்ந்து மற்ற பெரிய ஹீரோக்களுக்கு வெற்றி பாடல்களையும் வெற்றி பின்னணி இசையும் கொடுக்கறதுல ஜிவி பிரகாஷ் வந்து இப்போ வந்து ரொம்ப பீக்கில் இருக்கார். ஸோ தொடர்ந்து அவர் நடிக்கிறதை விட மியூசிக் டைரக்டராக வந்தார்னா அவர் அடிச்சுக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து ரசிகரோட கருத்து. உங்களோட கருத்தும் இதுதானா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.